தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேல்முருகன் பின்னால் செல்வதுதான் தமிழ் தேசியமா? வேல்முருகன் பின்னால் செல்வதுதான் தமிழ் தேசியமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். வேல்முருகன் ஆரம்பத்திலேயே இவர் ஒரு சாதி வெறியர், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், வன்னியர் சமூக நலனுக்காக மட்டும் பாடுபட்டவர், தலித் விரோத போக்கை கையாண்டவர். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்கள் செய்கின்ற வேலையான கட்ட பஞ்சாயத்து போன்ற தொழில்களை தான் செய்தவர். டாக்டர் ராமதாசுடன் முரண்பாடு ஏற்பட்டு கட்சியிலிருந்து விலகினார். தமிழக வாழ்வுரிமை இயக்கத்தை, வாழ்வுரிமை கட்சியை இவர் ஆரம்பித்தார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்றார். தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் தேசிய கட்சி என்று தவறாக ஒரு பரப்புரை செய்யப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் தேசிய கட்சி அல்ல. அது தமிழ் தேசிய கட்சி என்று சொன்னால் திராவிட கட்சியோடு கூட்டணி வைத்திருக்காது. அதாவது திமுகவோடு கூட்டணி வைத்திருக்காது, விடுதலை சிறுத்தை கட்சியோடு கூட்டணி வைத்திருக்காது. இரண்டுமே திராவிட கட்சிகள், தெலுங்கர்களின் ஆதிக்கம் உள்ள கட்சிகள். அடுத்ததாக திமுக அரசு தமிழர் நலனுக்கு எதிராக செயல்படுகின்றது. அதற்கெல்லாம் பண்ருட்டி வேல்முருகன் முட்டு கொடுத்து வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் தேசிய கட்சி என்று சொன்னால் தமிழர் வாழ்வுரிமைக்காக இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி குரல் கொடுத்திருக்க வேண்டும். இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் தமிழகத்தின் கனிம வள கொள்ளை நடைபெறுகிறது, ஆற்று மணல் கொள்ளை நடைபெறுகிறது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுள்ளது, எங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை, எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம், காவல்துறை அத்துமீறல், லஞ்ச லாவண்யம், ஊழல், தமிழர்களுடைய சொத்துக்களை எல்லாம் தெலுங்கர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். கே.என். நேரு, சாத்தூர் ராமச்சந்திரன், சேகர் பாபு உள்ளிட்டோர் முழுக்க முழுக்க இந்த திமுக ஆட்சி தமிழர் விரோத போக்கை கடைபிடித்து வருகிறது. தமிழர் நலனில் அக்கறை கிடையாது, தமிழ்நாட்டு மேல் அக்கறை கிடையாது, தமிழ் மொழி மேல் அக்கறை கிடையாது, தமிழ் பண்பாட்டின் மேல் அக்கறை கிடையாது. திராவிடம் என்று பேசி தமிழர்களை ஏமாற்றி வருகிறது. இதற்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருப்பவர், முட்டு கொடுத்து கொண்டிருப்பவர் இந்த வேல்முருகன். இவருடைய கட்சியை தமிழ் தேசிய கட்சி என்று கூறுவது வெட்கக்கேடான ஒரு விஷயம். நேற்றைய தினம் ஒரு சில அமைப்புகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் தமிழ் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று கூறி அவரில் இணைந்துள்ளார்கள்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்ததால் தமிழ் தேசியத்துக்காக வேண்டி ஒரு போராட்டம் கூட நடத்த முடியாது. தமிழ் தேசியத்துக்காக வேண்டி ஒரு குரல் கூட கொடுக்க முடியாது. திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து கொண்டு தான் இருக்க முடியும். திராவிடத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு பணம் சம்பாதிக்கலாம், காரியம் சாதிக்கலாம், அதை தான் செய்ய முடியும். ஆகவே வேல்முருகன் பின்னால் செல்வது தமிழ் தேசியமா என்று நாங்கள் கேள்வி கேட்கிறோம். வேல்முருகன் பின்னால் செல்வது தமிழ் தேசியம் அல்ல, அது போலி தமிழ் தேசியம். திராவிடத்துக்கு முட்டுக் கொடுக்கும் இயக்கம்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. திராவிட இயக்கத்துக்கு முட்டுக் கொடுப்பவர் தான் வேல்முருகன்.